எழுத்தாளர் கவிஞர் நர்மதா எழுதிய பெண் அரசியல் ஒடுக்கப்பட்டவர்களின் உன்னத அரசியல் நூலிலிருந்து. எதற்காக பெண் அரசியல்? நோய் முற்றி சீழ் வடிந்து கொண்டிருக்கும் ஒரு தொழுநோயாளியை குணப்படுத்த அழகு நிலையம் அழைத்துச் சென்ற கதைதான் இந்த சமூகத்தை சீர்திருத்த இன்றைய அரசியலை நாம் நம்புவது. ஒரு சிறு திருட்டு குற்றத்திற்காக ஏழை எளியோரை சிறையில் அடைத்து அவர் வாழ்வை சிதைப்பதை ஏற்றுக்கொள்ளும் இந்த சமூகம், அரசாங்கத்தில் அதிகாரத்தில் இருக்கும் சிலர் பல கோடி ஊழல் செய்தாலும் அவரை கேள்வி கேட்காமல் ஏற்றுக்கொள்வதும் மாலை போட்டு வணங்கி மரியாதை செய்வதும் எத்தகைய முரண்! இத்தகைய முரண்களே இந்த சமூகம் முழுக்க நிறைந்திருக்கின்றன. இந்த அவலங்களால் மூச்சு முட்டி விழி பிதுங்கி நிற்கும் மக்களுக்கு பக்தி, ஆன்மீகம், கலை, இலக்கியம் போன்ற பலவும் எப்படி வாழ வேண்டும், எது நல்லது, எது கெட்டது, இளமையாயிருக்க என்ன செய்ய வேண்டும், என்ன சாப்பிடுவது, எப்படி ஆனந்தமாயிருப்பது, பணம் சம்பாதிப்பது எப்படி என்று ஓயாமல் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றன. எழுபது ஆண்டுகளுக்கு மேலான சுதந்திர தேசத்தில் மக்களாட்சி எப்படி நடக்கிறது பார் என்று பெருமிதத்துடன் அரசுகள் மார்தட்டி கொள்கின்றன. ஆனால் அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தியாகாத கோடிக்கணக்கான மக்களை யாரும் கணக்கில் எடுத்து பேசுவதில்லை. ஆண்கள், ஆண்கள், ஆண்கள் இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த உலகம் இனி எதை வெல்லப் போகின்றது என்பது யாருக்கும் புரியவில்லை. என்ன வேண்டும் என்பதே அவர்களுக்கும் தெரியவில்லை. ஆண்களின் கருத்தியல் காலாவதியாகும் காலம் வந்துவிட்டது. மனிதம் மலர வேண்டும், மானுடம் வெல்ல வேண்டும். இயற்கையின் படைப்பில் பலவீனமான ஆண் தன்னை ஒரு பராக்கிரமசாலியாக பெண்ணின் முன் காட்டிக்கொள்ளப்படுகின்ற பாடாகத்தான் இங்கு நடப்பவை எல்லாவற்றையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பெண்ணுக்கு எந்த பகட்டும் தேவைப்படுவதில்லை. அவள் எப்போதும் இயல்பிலேயே இருக்கிறாள். படைப்பின் மூலம் அவளே என்ற போதும் எந்த தன்னலமான எதிர்பார்ப்பும் அவளிடம் இல்லை. ஆணுக்கு பாராட்டு, பெருமை, இன்னும் என்னவெல்லாமோ தேவைப்படுகின்றன. ஓர் அன்னைக்கு தன் குழந்தையின் நலனே முக்கியமானதாக இருக்கிறது. இந்த மனித கூட்டமே வளர்ந்த குழந்தைகள்தாம். அவர்களை நல்வழிப்படுத்த இனி அன்னையரே வர வேண்டும். அதுவே பெண் அரசியல். அதுவே கவிஞர் நர்மதா இந்த புத்தகம் முழுக்க தனது கட்டுரைகளால் எடுத்துரைக்கும் கருத்துக்கள்.